சிம்பிளான கத்திரிக்காய் கொத்சு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: கடுகு, சீரகம், மஞ்சள் பொடி, சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன், ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, கறிவேப்பிலை, கத்திரிக்காய், எண்ணெய். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் வந்து நான் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கிறேன். சீரகம் போட்டுக்கோங்க. சீரகம் நல்லா வெடித்த உடனேயும் நம்ம நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம் ரெண்டு சேர்த்துக்கிறோம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கின உடனேயும் கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். அப்புறம் கத்திரிக்காவை இதோட சேர்த்துக்கிறோம். நறுக்கி வச்சுருக்க கத்திரிக்காவை தண்ணியில் போட்டு தான் நம்ம வைக்கணும். அந்த கத்திரிக்காவை சேர்த்ததுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். அடுத்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறோம். தக்காளி ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி வெட்டி வச்சதை சேர்த்துக்கிறோம். இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம சாம்பார் பொடி எடுத்து வச்சுருக்க சாம்பார் பொடி சேர்த்துக்கிறோம். நான் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறோம். தண்ணி சேர்த்து நம்ம விசில் போட்டு வேக விட்டுறோம். ஒரு நாலு விசில் கிட்ட வெந்துச்சுங்க. வெந்தால் இந்த மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். இதை வந்து ஒரு மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துருங்க. ஸோ கடைஞ்சா அதோட பதத்தை பார்த்துக்கோங்க. நல்லாவே சாஃப்டாக நான் மசிச்சு விட்டுருக்கேன். அடுத்து ஒரு பேனில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட நான் எண்ணெய் எடுத்துக்கிட்டேன். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு, கருவேப்பிலை, நம்ம மசிச்சு வச்சுருந்த கத்திரிக்காவை இதோட சேர்த்துக்கிறோம். அது மிச்ச தண்ணியையும் நான் வந்து இதோட சேர்த்துக்கிறேன். அந்த மசிச்சு வச்சதை வந்து அதோட கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்துக்கிறேன் நான். இது எல்லாம் போட்டு நல்லா கொதி வரணும். நல்லாவே கொதிக்க விடணும். கொஞ்சம் கூட எண்ணெய் பிரிஞ்சு வரும். நம்ம கத்திரிக்காய் கொத்சு ரெடி.